தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் அவைத்தலைவராக முன்னாள் முதலமைச்சர் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தின் அவைத்தலைவராக முன்னாள் முதலமைச்சர் நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றிக் கழகம் கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆரம்பிக்கப்பட்டது. தற்பொழுது இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற உள்ளது. தேர்தல் கூட்டணி சம்பந்தமாக தமிழக வெற்றிக் கழகத்துடன் பல கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. இதில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், தேமுதிக, புதிய தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் ஜான்பாண்டியன் கட்சி மற்றும் ஓபிஎஸ் அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு ஆகியவை இணையலாம் என்று கூறப்பட்டது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழக காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி ஆகியவை ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. இந்த சூழ்நிலையில் கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்காகவும் தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் வாக்குகளை கவர்வதற்காகவும் அதிமுக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தமிழக வெற்றிக் கழகத்தின் அவைத்தலைவராக நியமிக்கப்பட உள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்துடன் ஓபிஎஸ் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார். ஓபிஎஸ் கூட்டணிதான் வைப்பார் என்று ஆரம்பத்தில் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவருடைய மகன் ஓபி ரவீந்திரநாத் தன்னை தவெகவில் இணைத்துக் கொள்ளும்படி ஏற்கனவே விஜய்க்கு கடிதம் அனுப்பியிருந்தார். இன்னும் விஜயிடமிருந்து பதில் வரவில்லை. இந்த சூழ்நிலையில் அவரது தந்தை முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் 3 முறை தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தவர். இவர் தமிழக வெற்றிக் கழகத்தின் அவைத்தலைவராக நியமிக்கப்பட உள்ளார். ஓபிஎஸ்ஐ கட்சிக்கு கொண்டு வருவதன் மூலமாக தென் மாவட்டத்தில் உள்ள முக்குலத்தோர் வாக்குகளை தமிழக வெற்றிக் கழகம் அப்படியே கொத்தாக அள்ளுவதற்காக இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது சம்பந்தமான அறிவிப்பு இன்னும் ஒரு சில நாட்களில் வரும். தமிழக வெற்றிக் கழகத்தின் அவைத்தலைவராக தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் நியமிக்கப்பட உள்ளார்.